Hi friends, welcome to S K N Salem karate Nataraj YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது வகையான ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்டில் எப்படி சுண்டில் குறி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய கிராமப்புறங்களில் எல்லாமே வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேட்டையாடுற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கையில் அந்த காண்டிபம் வில்லு வச்சுருப்பாங்க. இது பேர் பார்த்திங்கன்னா சுண்டு வில்லுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிராளியும் இதில் தாக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம காட்டில் நம்ம இந்த மாதிரி விவசாயம் பண்ணக்குள்ள வந்து பறவைகள், அணில், அந்த மாதிரி இனங்கள்லாம் வந்து பயிரை சேதம் பண்ணக்குள்ளே நம்ம இதை வச்சும் தாக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுவும் நம்மளுடைய எதிராளி நம்ம தாக்க வரான்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு நம்ம அட்டாக் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இதுதான். இதில் வச்சு நம்ம குறி வச்சு அடிக்கக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக வந்து இந்த ஏர்கன்னு துப்பாக்கி, கன்று, அந்த மாதிரி வந்து வெப்பன்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுக்கக்குள்ளே நம்மளால் ஈஸியாக வந்து குறி வச்சு அடிக்க முடியும். ஓகே, இன்றைக்கி இந்த எபிசோடில் பாருங்கள் என்னென்ன பண்ண போகிறோம். அந்த மாதிரி வில்லு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது தான். ரொம்ப எளிமையான ஒரு இதுதான். அதில் எப்படி குறி வைக்கணும், எப்படிலாம் அடிக்கலாங்கிறத பாருங்கள். இந்த பொசிஷனில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலாக வச்சு இது பண்ணுவாங்க. இந்த பொசிஷன் பாருங்கள், இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த ஷார்ட், இந்த பொசிஷன் பாருங்கள். இப்படி சைடை வச்சு அந்த மாதிரி இழுத்து இப்படி அடிப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாக்கில் பாருங்கள், எந்த வாக்கில் இந்த வாக்கில் அப்படி நேராக அந்த பொசிஷன் வச்சுக்கோங்க. அந்த உங்களுடைய கேமராவும் நம்மளுடைய சென்டர் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். அந்த மாதிரி வச்சு இப்படி அடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துல்லியமாக போய் அங்கே அட்டாக் ஆகும். அந்த மாதிரி குறி வச்சு தாக்கக்கூடிய ஒரு வெப்பன்னு இதை சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய பெரியவர்கள்லாம் வந்து நல்லா வேட்டையாடுறதுக்கு இதை யூஸ் பண்ணாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா இது யாருமே எடுக்கிறது கிடையாது. இது நம்மளுடைய ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் வர இதில் இது ஒரு கலை தான். அப்படியே அப்படியே கலையில் இந்த வில்லு விடுற அந்த வில்லில் இன்றைக்கி இப்போ அந்த சுண்டு வில்லு எப்படிலாம் விடுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுதான் கொஞ்சம் மாடுலேஷனாக வந்து ஆர்ச்சரியாக மாறி இருக்குது. அப்புறமா வந்து கன் ஷூட்டிங்கு, அந்த மாதிரி நிறைய கேம்ஸ், அதாவது இன்றைக்கி மிலிட்ரிலையும் சரி, நல்லா ஃபயர் சர்வீஸ் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வச்சு நம்ம ஆளுங்க வச்சு நேராக குறி பார்த்து அந்த வாட்டரை வந்து ஃபோர்ஸாக அடிக்கிறாங்க அப்படின்னா காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது செய்கிறதுனால தான் அது அந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியுது. ஓகே, இப்போ இதில் பாருங்கள், வில்லு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே கடிக்கக்கூடிய ஒன்று தான். இதில் வச்சு நம்ம விடுற கல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப உருண்டையாக இருக்கணும். சப்பட்டை கல் அந்த மாதிரி நினச்ச மாதிரி கல் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கல் இருக்குது பாருங்கள், இது இந்த மாதிரி ஓரளவுக்காவது உருண்டையாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருண்டை கல்லாக நம்ம வச்சு அடித்தோம்னா நம்ம எந்த இலக்கை நோக்கி அடிக்கிறோமே அந்த இலக்கில் கண்டிப்பாக அட்டாக் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன கல்லாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த அளவுக்கு அது ஓரளவுக்கு சைஸாக இருக்கணும். அந்த மாதிரி கல்லாக நம்ம எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். அதில் பார்த்தீங்கன்னா வெங்கில்சாங்கல்லுன்னு சொல்லுவாங்க அதை. இந்த மெத்தடில் அல்லது கருங்கல் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு வந்து பார்த்திங்கன்னா அதை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு பக்கம் வச்சோம்னா அது ஒரு பக்கம் கிராஸ் ஆகி போகும். இதை நம்ம முழுமையாக வந்து இதை வச்சு நம்ம அடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நூற்றில் ஒன்று தான் இந்த மாதிரி நம்ம வச்சு அடித்தோம்னா படும். அதனால் நமக்கு வந்து தேவை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் உருண்டை கல்லாக இருக்கிறதா நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம லாங் டிஸ்டன்ஸ் எடுக்கிறோன்னு வச்சுக்கலாமே. லாங் டிஸ்டன்ஸு நம்ம ஹைட்டாக நம்ம எதாவது இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ மரத்தில் நம்ம ஏதோ ஒரு இடத்த சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹைட்டாக அடிக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஹைட்டாக அடிக்கிறாங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதில் ஏதோ ஒரு இடத்துல அடிக்கிறேன். அப்போ வந்து நம்மளுடைய இந்த வில்லுடைய பொசிஷன் பாருங்கள், இப்படி வச்சுக்கிறோம். வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி விடுறோம். ஹைட்டாங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதே சைடு ஆங்கிள் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ அந்த கம்பம் இருக்குது. இந்த கம்பத்தில் எப்படி அட்டாக் பண்ணுறேன்னு பாருங்கள். வச்சு பாருங்கள், அடிக்கிறோம். அப்போது நம்ம எந்த டிஸ்டன்ஸில் வைக்கிறோமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இந்த வில்ல வச்சுக்கிறோம். மறுபடியும் பாருங்கள், இப்போ நம்ம அந்த கம்பத்தில் அடிக்க போகிறேன். அந்த அளவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிங்கன்னா அப்படி போய் அட்டாக் ஆகணும், அந்த மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போ புதுசாக வந்து ட்ரை பண்ணுறீங்க, அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணலான்னா பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய அளவாக இருக்கிற டிஸ்டன்ஸ் நம்ம தூரத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அளவை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம இவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்குள்ள நம்ம பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் நம்ம ஃபஸ்ட்டு அடிக்கலாம். இது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் நம்ம அட்டாக் பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு இது. இதே வந்து நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த ஸ்டெப்பு அது எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம எந்த இடத்த நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம அட்டாக் பண்ணுறோமோ அதை வந்து ஆர்க் பண்ணிக்கணும். ஆர்க் பண்ணிவிட்டு அந்த ஏரியாக்குள்ளே அடிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், இந்த இடத்த வந்து நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து இப்போ அட்டாக் பண்ணோம். அது எப்படி பண்ணுறான்னு பாருங்கள். நம்ம டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ தூரம்னாலும் வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு மீட்ரு, அஞ்சு மீட்ரு, பத்து மீட்ரு, ஐம்பது மீட்ரு, நூறு மீட்ரு அளவு கூட வச்சு பண்ணலாம். அவங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து, நம்ம குறி வைக்கிற டிஸ்டன்ஸை பொறுத்து இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ அந்த இடத்துல இருக்குது. இப்போ நான் வந்து அந்த கட்டத்துக்குள்ளேயே அடிக்க போகிறேன். பார்த்துருப்பீங்க, அட்டாக் பண்ணுறது எங்கே வருதுன்னா அந்த பாக்ஸ்லேயே வருது. மறுபடியும் பாருங்கள், ஒன் மோரு சேம் பாருங்கள், வச்சுருக்கோம், அட்டாக். அப்போ நம்ம அந்த மாதிரி வந்து டக்குன்னு அடித்து எடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கை நம்ம ஈஸியாக அடிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இப்போ இதே தான். இதே வந்து இன்னும் நம்ம இன்னும் வந்து சிம்பிளாக இன்னும் சின்ன குறுகிய வட்டத்துக்குள்ளே இதையும் அட்டாக் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், அடுத்ததாக நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இன்னும் பாக்ஸை சின்னது பண்ணி இதுக்குள்ளே நம்ம அட்டாக் பண்ணலாம். இப்போ இதுக்குள்ளே எப்படி அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். சேம் அதே தான், நம்ம டிஸ்டன்ஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், டிஸ்டன்ஸ் வச்சு பாருங்கள், கச்சமாக அட்டாக் ஆகுது. மறுபடியும் பாருங்கள், அகெயின் ஒன் மோரு. நம்ம எந்த அளவுக்கு உருண்டைக்கெல்லாம் வச்சுருக்குமே அந்தளவுக்கு நம்ம ஈஸியாக வந்து நம்ம இலக்கை நோக்கி அடிக்கலாம். அப்படி பாருங்கள், இருக்குது, அந்த இடத்துல அட்டாக் ஆகிருக்கு. அப்போ வந்து பாருங்கள், நான் அடித்த கல் ரெண்டுமே பாருங்க, இதா எங்கே ஒன்று அடிச்சிருக்கு, எங்கே ஒன்று அடிச்சிருக்கு. அப்போ அந்த மாதிரி நம்ம டிஸ்டன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம கச்சமாக நம்ம ஸ்பேஸ் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நின்று எந்த இடத்துல நம்ம மெஷர்மெண்ட் கொடுத்து அந்த இடத்துல அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறோமே அந்த இடத்துல அட்டாக் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டு. ஓகே நண்பர்களே, இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா எக்ஸ்பீரியன்ஸானவங்க வந்து இந்த மாதிரி ஈஸியாக குறி வச்சு அடிக்கிற மூமெண்ட் நம்ம பார்த்தோம். புதுசாக ட்ரை பண்ணுறீங்க எந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுல மறுபடியும் பாருங்கள், வேறு மாதிரி கொஞ்சம் பண்ண போகிறேன். இப்போ அந்த லாங் டிஸ்டன்ஸில் நம்ம நின்றுக்கிறோம்.
நின்றுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபோர்ஸாக இருக்கிற ஒன்றை நோட் பண்ணிக்கிறோம். அப்போ நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேனாலும் நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இப்படி அடிக்கிறோம். அப்போ எந்த இடத்துல வேணாலும் நம்ம அட்டாக் பண்ணுறோம். அந்தளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கிறோம். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம விடக்குள்ளேயே வந்து இங்கே அடிக்குது அங்கே அடிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கவர் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி வருது. ஓகே நண்பர்களே, அடுத்தது பாருங்கள், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வேறு என்ன எப்படிலாம் ட்ரை பண்ணலாம், புதுமையாக செய்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த மாதிரி பனைமரம் தென்னை மரம் அந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதே ஒரு அளவாக கூட வச்சு நம்ம அட்டாக் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக பாருங்கள், அந்த இடத்துல ஒரு அடையாளம் வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நின்றுட்டு சைடாகவும் இந்த பொசிஷன்லேயும் இந்த பொசிஷன்லேயும் அடிக்கிறதை பார்த்துருப்பீங்க. இப்போ சிட் பண்ணிவிட்டு நம்ம அதை எப்படி அங்கே வந்துட்டு அடிக்க போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் உட்காந்துட்டு அதை அட்டாக் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு நான் ட்ரை பண்ணக்குள்ளே வந்து ஒரு ஃபைவ் மீட்டர்ஸ் லெவலில் நான் நின்று அடித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு ten metres or fifteen metres டிஸ்டன்ஸில் இருந்து நம்ம அடிக்க போகிறேன். பாருங்கள், இப்படி உட்காந்துக்கிட்டே பாருங்கள், பொசிஷன் இருக்கேன், பொசிஷனில் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்டன்ஸ் எடுத்து நம்ம அடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக விழுகுது. இந்த மாதிரி ஒரு மெத்தடு, இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணலாம். நம்மளே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பாருங்கள், பாருங்கள், இப்போ நம்ம வந்து நம்ம குடிக்கிற கோக் பாட்டிலோடைய இதாக வச்சுருக்கேன், எம்டி பா பாட்டில் வச்சுருக்கேன். இப்போ சேம் பாருங்கள், இப்போ லாங் டிஸ்டன்ஸில் நின்றுட்டு ஸ்டாண்டிங் பொசிஷனில் அடிக்க போகிறேன். எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். சேம் அதே மாதிரி உருண்டைக்கல் தான், எந்த அளவுக்கு நம்ம உருண்டைக்கல்லாக வைக்கிறோமே அந்தளவுக்கு ஈஸியாக அட்டாக் பண்ண முடியும். எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ பார்த்துருப்பீங்க, ஈஸியாக நம்ம அடித்தோம், பாட்டில் அங்கே போய் விழுந்துருச்சு. இந்த மாதிரி தான். ஓகே, அடுத்த ஸ்டெப் எப்படிங்கிறத பாருங்கள். நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜு பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த மாதிரி இந்த பாட்டில் ஃபைனலாக நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு பொருளையும் நீங்கள் ஈஸியாக அந்த சுண்டுகளில் நீங்கள் குறி வச்சு தாக்கலாம். இப்போ இதை எப்படி அடிக்க போகிறேன்னு பாருங்கள். இதுக்கு சேம் தான், லாங் டிஸ்டன்ஸு நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம நின்றுட்டு அடிக்கலாம் அல்லது உட்காந்துட்டு அடிக்கலாம், அந்த மாதிரி கூட செய்யலாம். பாருங்கள், இருக்கேன், முட்டி போட்டு எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம இந்த மாதிரி முட்டி போட்டும் நம்ம அடிக்கலாம். நம்ம இந்த மூமெண்ட்லாம் வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான முயற்சி வேணும், சரியான பயிற்சி வேணும். அந்த மாதிரி நீங்கள் முயற்சி எடுத்து அந்த மாதிரி பயிற்சி செய்யக்குள்ள பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது சரியான ஒரு பயிற்சியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃபோர்ஸாக நம்ம வந்து எந்த அளவுக்கு பவர் கொடுத்து அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இது வந்து லாங் டிஸ்டன்ஸு அடித்து எடுக்கலாம். அது எந்த ஒரு விலங்கினமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு பிடிச்சதில் பார்த்தீங்கன்னா பழ வகை, நமக்கு கொய்யாக்காய், கொழிஞ்சி பழம், மாதுளை, கோணப்பழம்பழம், அந்த மாதிரி பழ வகையெல்லாம் கூட நம்ம இதில் ஈஸியாக வந்து நம்ம வச்சு அட்டாக் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சுண்டலில் எப்படிலாம் நம்ம பயிற்சி செய்யலாம், அந்த மாதிரிலாம் நம்ம பயிற்சி செஞ்சால் அந்தளவுக்கு நம்மளால் வந்து முறையாக குறி வச்சு போட முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அப்பப்போ எங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மற்ற நிகழ்ச்சியெலாம் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே இருக்கிற ஐக்கான் லிங்கில் போய் பாருங்கள். எங்களுடைய அனைத்து வகையான நிகழ்ச்சிகள் அதில் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய்ஹிந்த்.